Tá muito quente aqui, eu tô morrendo de calor. Chata tá pegando fogo, é tesão ou é amor?
அந்த அக்கா போயிட்டாங்க, திரும்பி வரமாட்டாங்க.
அந்த அக்கா வராமல் இருக்குது இருக்கட்டும், ஸ்கூலுக்கு போகாமல் நீங்கள் என்னடா பண்ணிட்டு இருக்க குட்டி கொஞ்சம்? அவன் அவனுக்கு ஒன்றுக்கே வழி இல்லை, இவனுக்கு ரெண்டா?
அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்டே.
ஆமாம், இவர் மனசில் பெரிய முருகர் நினப்பு. அப்படியே ரெண்டு பொண்ணுங்களை வச்சு தான் reels பண்ணுவார், தனியாக reels பண்ண மாட்டார்.
இது டூ மச், இது டூ டூ மச், எது டூ மச்.
மீரா என் நெஞ்சில யாரும் உன்ன மிஞ்சல, இதுக்கு மேல நான் கெஞ்சல.
நல்லா தானடா சொல்லிருக்கான்.
இப்படியே பேசினா நான் தூக்கி போட்டு மிதிப்பேன் உன் கூத்துல.
உன்னை கிடக்க ஒண்ணு ஆயிருந்தா யார் காப்பாத்துறது? அவன் ஃபேமிலி யார் மைண்டன் பண்றது?
இந்த பொண்ணுங்களை பாராட்டி கமெண்ட் பண்ணால் கூட தப்பு தான். நீங்கள் என்ன பண்ண தெரியுமா, வழக்கம் போல் கமெண்ட் பாக்ஸில் கழுவி கழுவி ஊற்றுங்க. இந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம்.
திக்குண்டதி பிச்சுண்டதி.
அங்க பாரு, அவன் மட்டும் எப்படி பாக்குறான்? ஏன்டா அப்படி குறுகுறுன்னு பாக்குற?
எருண்டதி.
ஆஹா, அவனா நீ?
எங்கே பார்த்தாலும் ஒரே வானவிலா இருக்குது. இந்த reels பண்ணி ஃபேமஸாக நிறைய வழி இருக்குது. ஆனால் நம்ம பசங்க ஏன் வானவிலை நோக்கி போகிறாங்கன்னே தெரில.
ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
மச்சி இவாடா. இந்த பொண்ணை ஒரு காலத்தில் எல்லாரும் போட்டு அடிச்சானுங்க. இந்த பொண்ணை அடி வாங்கி அடி வாங்கி கடைசியில் சூடு சொரணையெல்லாம் எடுத்து ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு இப்போ திரும்பி வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணிட்டு போல.
ஏன்னா உன் பிரச்சனை உனக்கு நல்ல அவன் கிடக்குறான். இது நல்லா
நீ உருகி வந்திடும்
பேக் சைடு ஓகே. முகத்தை பார்த்து முடிவு பண்ண வேண்டியதா நம்ம வேலை.
உன்னை பார்த்த கண்ணில்லாதங்க.
இது வரைக்கும் வானவில் பரவாத ஒரே இடம் ஐயர் மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தோம். இப்போ இவனுங்க கூட கொண்டை வளர்த்துட்டு வானவிலா சுற்றிட்டு அலையிறானுங்க.
உடம்பு பஞ்சு மெத்த கிட்ட வந்து காட்டு.
வித்தை தானே, வித்தை பரவாட்டு காமிப்பான். முதல்ல ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போங்கடா. ஸ்கூல் ஓப்பன் ஆகி 4 நாள் ஆகிட்டு இன்னும் ஸ்கூலுக்கு போகாமல் reels பண்ணிட்டு சுற்றிட்டு இருக்கானுங்க.
டேய் யாரா அவன்? டேய் விமலா பத்த எரும மாடு, என்ன பொம்பளை பிள்ளை பத்திருக்க நீ?
அது இல்லாமல் குல்லா போட்டுருக்குது பொண்ணுன்னு நினைக்கேன். யாரோ மறைக்க தான் குல்லா போட்டு சுற்றுது.
ஏய், என்ன உளர்ற?
சார், விஷயம் கன்ஃபார்ம்டு, டாப் சீக்ரெட். எம்பி டெல்லின்னு யாரையும் ட்ரை பண்ணாதீங்க.
எதுக்கு எது லவ் சாங் போடணும்னு அவஸ்தையே கிடையாது போல. எது எடுத்தாலும் லவ் சாங் அடிச்சு விட்ருதானுங்க.
நல்ல வேளை அவன் ஐஸ்கிரீம் தின்ட்டு அவன் கையை நக்கினான். இதுவே குல்ஃபி ஐஸாக இருந்தா அவன் என்ன பண்ணியிருப்பான்?
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
அசிங்கமா இருக்கும்.
தாவணி தாண்டி பார்த்தவனே.
டேய் கோத்தா, உனக்கு தூக்கி பார்க்க வேற ஒண்ணுமே கிடைக்கலையாடா?
ராத்திரி தூக்கம் கெடுத்தவனே.
இந்த பொண்ணோட ஆளு கண்டிப்பாக 90s கிட்ஸாக தான் இருப்பான். எப்படி சொல்கிறேன்னா 90s கிட்ஸால் கனவை மட்டும் தான் கெடுக்க முடியும்.
என்ன சார், ஒரு பொண்ணை ரேப் பண்றதுக்காக உன்னை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கேன்.
எது நான் ரேப் பண்ணனா?
அண்ணே, எனக்கு தெரியாம எப்படி நான் கற்பழிச்சீங்க?
போன வருஷம்
இவங்க ரெண்டு பேரும் வானவிலாச்சே. போன வருஷம் கல்யாணம் பண்ணி நல்லா தானே இருந்தானுங்க.
இந்த வருஷம் இந்த வருஷம்.
ஓஹோ, அவன் திருந்திட்டான் போல. வானவிலா இருக்கிறது கேவலம் சொல்லி இவனை விட்டுட்டு போயிட்டான் போல. அதான் சோகத்தில் இருக்கான். இந்த பொண்ணு நடந்து போகுது, அதுக்கு ஒரு பாட்டு, இதுக்கு வந்து ஒரு 5000 லைக்ஸு, 500 ஷேரு.
பாத்துட்டு இதை உட்காந்து அரை மணி நேரம் பாக்குறியே முண்டமே, வேஸ்ட் ஆவாக்கு டைம். தெரிஞ்சு வேலைக்கு போ, எல்லாம் கேட்டு வேஸ்ட்.
போத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கத்திட்டாடா? நான் கேட்கல, கேட்க மாட்டாங்க, அறிவு வேணாங்க.
பாவம் அந்த மீன் கொஞ்சமாட்டம் அறிவானா? அடிக்கிற வேலுக்கு அதுல தூக்கி வச்சிருக்கான். ஒரே நாள்ல செத்து போயிருமா இருங்க.
பண்றியே ஏ முட்டா பயலுள்ளா, உங்க அறிவழி அறிவு. பேயில போவோம், பேயில போவோம்.
பாவாடை அவிழும் வயதில் கயிறு கட்டி விட்டவன் எவனோ.
இந்த பொண்ணும் மணியும் பிரிஞ்சிட்டாங்கன்னு சொல்றாங்க, அது உண்மையா? ரூமர்ஸாக போயிட்டு இருக்கு. அது இல்லாமல் மணியோட ஃப்ரெண்டே மணியோட ஒய்ஃபை வச்சிருந்திருக்கான்னு ரூமர்ஸாக போயிட்டு இருக்கு.
நன்றி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. நைட் தூக்கமே வர மாட்டேது இது நினைச்சு.
காலேஜ் காலேஜ் போய்யா பொண்ணை கரெக்ட் பண்ணா மணி, கடைசியில் அவன் பொண்டாடி அவனால் கரெக்ட் பண்ண முடியாமல் போயிட்டேன்.
ஏல மணி, உன் பொண்டாட்டி உன் ஃப்ரெண்டு வச்சிருந்தான்னு சொல்றானுங்க, அது உண்மையா இல்லையா?
ஒரு பொண்ணு வயிற்று பொழப்புக்காக நட் ரோட்டில் நின்று ஆடிட்டு கிடக்கு. எவனாண்டு கண்டுக்கிறானா பாருங்க. அட்லீஸ்ட் ஒரு வாட்டம் ஓடுறானா பாருங்க. எல்லாரும் கல்லஞ்சக்காரனாக இருக்கானுங்க.
ஐயோ, 5 பைசா கூட இல்லையே.
ஆத்தாடி ஆத்தா, எப்படி வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
பேரும் பேத்தி பார்த்துட்டு மண்டையை போட வயசுல உனக்கு என்னடா ஆக்டிங் வயிறு வேண்டி கிடக்கு?
போ போ.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.